ஹலோ செல்லங்களா, நம்ம இன்னைக்கு எந்த பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா 5ஆம் வகுப்பு கணக்கு பருவம் 1ல் எண்கள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த எண்களில் பயிற்சி 2.4 பார்க்கலாம். நம்ம புக்கில் பக்கம் 36. ஹலோ மாணவ கண்மணிகளே, என் பெயர் எழுதுக. அதில் மொதல் கணக்கு 11,000. 1 10 100 1000 10,000. இந்த 10 அப்போ அந்த 11 இலக்கங்களையும் நீங்கள் சொல்லி பார்க்கணும். அதை எழுத்தால் எழுதும்போது 11,000 அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அடுத்த கணக்கு பாருங்கள். நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் இலக்கங்களை சொல்லி பழகணும். கடைசி இலக்கத்துலேருந்து நம்ம தமிழ் இந்திய முறைப்படி எப்படி எண்களை எழுதணும் அப்படிங்கிறத 1 10 100 1000 10,000. அப்போ 34,000, 34,000. அடுத்தது 1,00,000. அடுத்தது கணக்கு அவங்களே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த கணக்கு 37,689. அதுக்கடுத்து ஏனா கணக்கு பாருங்கள், 4 லட்சம், 4 லட்சம். அடுத்தது 12 லட்சம். அடுத்து ரெண்டாம் கணக்கில் பின்வருவனவற்றுக்கு விடையளிக. கீழ்கண்டவற்றின் மதிப்பை ஆணிமணி சட்டத்தில் எழுதுக. ஆணிமணி சட்டம் பிளாங்காக கொடுத்துருக்காங்க, குச்சி மட்டும். அதில் நீங்கள் அந்த நம்பருக்குரிய எண்களை குறிக்கணும். மொதல் இதில் வந்து 3 10 கோடிகள்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த ஆணிமணி சட்டத்தில் குச்சிகள் வந்து கோடிகள் வரைக்கும் தான் இருக்குது. அப்போ 30 கோடிங்கிறதுக்கு அதில் எதுவுமே அந்த இது ஆணிமணி சட்டத்தில் இல்லை. அப்போ அதனால் அது வந்து 3 பத்துகள்ங்கிறது தான் அவங்க தவறாக தெரியாமல் பிரிண்டில் மிஸ்டேக்கு. அதனால் அதை 3 பத்துகள்னு எழுதிக்கோங்க. அப்போ 3 பத்துகள், 7 கோடிகள், 6 10 லட்சங்கள், 7 லட்சங்கள், 4 பத்துகள் மற்றும் 7 ஒன்றுகள். இப்போ இதில் 2 தடவை பத்துகள் இருக்குது. இப்போ 3 பத்தையும் 4 பத்தையும் சேர்த்தா மொத்தம் 7 பத்துகள் ஆயிரும். அப்போ இங்கே நம்ம மணி சட்டத்தில் மணியிடுறோம். ஒன்றுகளில் 7 மணி, பத்துகளில் 7 மணி, நூறுகளில் எதுவுமே இல்லை, ஆயிரங்கள்லையும் இல்லை, பத்தாயிரங்கள்லையும் இல்லை. அப்போ எதுவுமே இல்லைன்னா மணி சட்டத்தில் என்ன போடக்கூடாது? மணி போடக்கூடாது. அடுத்து 10 லட்சங்களில் 6 10 லட்சங்கள், அதனால் 6 மணி இடுறோம். கோடிகளில் 7, இப்போ 7 மணி இடணும். அடுத்த கணக்கு பாருங்கள். 3,45,78,910 3,45,78,910 7 மற்றும் 4இன் இடமதிப்பை மட்டும் கண்டுபிடின்னு கேட்குறாங்க. அப்போ 7 எந்த இடத்துல இருக்குன்னா 7இன் இடமதிப்பு 70,000, 4இன் இடமதிப்பு 40,000. அவ்வளோதான், சிம்பிள். அடுத்து 6 ஆயிரங்கள், 9 பத்துகள் மற்றும் 3 கோடிகளை கொண்டு ஏதாவது ஒரு எண்ணை உருவாக்குக. ஏதாவது ஒரு எண்ணை உருவாக்க சொல்கிறாங்க. அப்போ அதை வந்து எவ்வளோ ஒரு ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா 3,06,090. 3,06,090. அதை நான் எழுதியிருக்க மாதிரி நீங்கள் எழுதணும். அடுத்து என்னால் எழுதுக. 1,40,004 அப்படின்னா ஒன்றுகளில் மட்டும் 4 வரும். அடுத்து பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள்லாம் 0 தான். 40,000ங்கள், அதனால் 40 அந்த இடத்துல 4 போடணும். அதுக்கடுத்து 1 கோடி, அப்போ 1 கோடி போடணும். 1,40,004. அடுத்து 64,00,003. இப்போ ஒன்றுகள் பத்துகள் அப்படி சொல்லிக்கிட்டே நீங்கள் எழுதணும். இப்போ எழுதுனீங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். அடுத்து ஆணிமணி சட்டம் கொடுத்துருக்காங்க. அதில் மணிகள் இட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் அந்த நம்பரை எழுதணும். நம்பரை எழுதிக்கிட்டு அதுக்கு பிறகு தான் என்ன செய்யணும், அந்த எண் பெயர் எழுதணும். அப்போ அதுக்கு மொதல் கணக்குக்கு வந்து 1,21,30,422. அதை எழுத்தால் என்ன செய்யணும், நீங்கள் எடுத்து எழுதணும். அடுத்து ரெண்டாம் கணக்குக்கு 4,21,33,322. அந்த நம்பரையும் எழுதி என் பெயரும் எழுதணும். அடுத்து ரெண்டாவது படத்துக்கு பாருங்கள். ஆணிமணி சட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் எத்தனை லட்சங்கள் மற்றும் எத்தனை நூறுகள் உள்ளன? இப்போ மொதல் படத்தில் வந்து அந்த மணி சட்டத்துக்குள்ளே நான் பக்கத்தில் எழுதியிருக்கேன் பாருங்கள். 1 லட்சம் 4 நூறுகள். ரெண்டாவது படத்துக்கு வந்து 1 லட்சம் 3 நூறுகள். இப்போ ரெண்டு படத்துக்குமே நீங்கள் எழுதணும். மொதல் படத்துக்கு வந்து 1 லட்சம் நூறுகள் வந்து 4. ரெண்டாவது படத்தில் வந்து அங்கேயும் 1 லட்சம், ஆனால் நூறுகள் வந்து 3 நூறுகள். அடுத்த கணக்கு, மிகப்பெரிய 4 இலக்க எண் மற்றும் 5 இலக்க எண்ணின் கூடுதல் கண்டுபிடி. மிகப்பெரிய 4 இலக்க எண்ணா 4 இலக்கங்கள் வரணும். அது பெரிய எண்ணா 9ல் முடியணும். 9 9 9999. மிகச்சிறிய 5 இலக்க எண்ணா 10,000. இப்போ ரெண்டையும் கூட்டினோம்னா 19,999. அதுக்கு அடுத்த கணக்கு பாருங்கள். ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசையில் எழுதுக. ஏறு வரிசைனா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போகணும். இறங்கு வரிசைனா அந்த எழுதுனதை அப்படியே மாற்றி எழுத வேண்டியதுதான். இப்போ மொதல் நம்பர் வந்து 33,058, அடுத்து 40,978, அதுக்கடுத்து 47,224, அதுக்கடுத்து 81,421, 90,470, 97,879. இதை இறங்கு வரிசைன்னு சொல்லும்போது பெரிய நம்பர்லேருந்து அப்படியே எழுதிடணும். 6ன்னு போட்டிருக்கிறத வந்து முதல்ல எழுதணும், அடுத்து 5, அப்புறம் 4, 3, 2, 1, அதை அப்படியே மாற்றி எழுதிடணும். அதே போல் ரெண்டாம் கணக்குக்கு பாருங்கள். ஏறு வரிசைன்னு சொல்லும்போது சின்னதுலேருந்து தான் போகணும். 11,111, 22,222, 33,333, 44,444, 66,666, 99,999. இப்போ இறங்கு வரிசைன்னா அதை அப்படியே மாற்றி எழுத வேண்டியதுதான். அடுத்து திட்ட வடிவில் எழுதுக. திட்ட வடிவில் அப்படின்னா என்னால் எழுதுறது. 7,00,000 5,000 4 10 3 1. அப்போ 7,05,043. அதை கரெக்டாக இலக்கங்கள் சொல்லிகிட்டே எழுதணும். அடுத்து 1,34,510 என்ற எண்ணுடன் 5 ஆயிரங்கள் மற்றும் 3 நூறுகளை கூட்டுக. இந்த நம்பரோட 5300 கூட்டணும். அப்போ 1,34,510 ப்ளஸ் 5300 கூட்டினோம்னா 1,39,810. அதுக்கடுத்து மிகச்சிறிய 6 இலக்க எண்ணை மிகப்பெரிய 7 இலக்க எண்ணிலிருந்து கழிக்க. அப்போ கழிக்கணும்னா பெரிய நம்பர்லேருந்து தான் சின்ன நம்பருக்கு போகணும். 7 இலக்க எண் மிகப்பெரிய எண்ணை 9இல் தான் முடிஞ்சிருக்கும். 7 தடவை 9 போடணும். அதுக்கடுத்து 6 இலக்க எண்ணை 0த்தில் தான் முடியும். 5 பூஜ்ஜியமும் ஒரு 1 போட்டோம்னா 1,00,000. இப்போ இதை கழிச்சோம்னா 9இல் பூஜ்ஜியத்தை கழிச்சா 9, அடுத்து அதே மாதிரி தான் 0த்தில் 0 இருந்தால் அப்படியே மேலே உள்ள நம்பர் தான் கீழே வரும். 9இல் பூஜ்ஜியத்தை கழிச்சா 9, 9இல் பூஜ்ஜியத்தை கழிச்சா 9, அடுத்து 9இல் பூஜ்ஜியத்தை கழிச்சா 9, 9இல் பூஜ்ஜியத்தை கழிச்சா 9, 9இல் 1 கழிச்சா 8, 9 அப்படியே இறக்கிறோம். இப்போ 98,99,999.
ஓகே குட்டீஸ், இந்த கணக்கை உடனே நீங்கள் நோட் எடுத்து கரெக்டாக செஞ்சிடணும். நம்ம 5ஆம் கிளாஸ்க்கு எல்லா பாடங்களும் நான் போட்டிருக்கேன். கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல், தமிழ் எல்லாமே நீங்கள் நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும். 2ஆம் பருவம் 3ஆம் பருவத்துக்கெலாம் போட்டிருக்கேன். நீங்கள் முதல் பருவத்தில் போடாதனால தான் திரும்ப நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து படித்து பயனடையுங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக.